இறைவழி தேடும் அன்பர்களே, ஒரு பயணங்கிறது வெறும் ஊர் சுத்துறது இல்ல. அது நமக்குள்ள ஒரு புது கதைய, புது தொடக்கத்தை, புது எனர்ஜியை உருவாக்கும். என்னோட சமீபத்திய கன்னியாகுமரி டு திருவனந்தபுரம் பயணம் ஒரு ட்ரிப்பா இல்லாம என் ஆன்மாவை தொட்டு போன ஒரு அற்புதம். ஒரு அடியெடுத்து வச்சா 1000 அனுபவங்கள். இதுதான் இந்த பயணத்தோட மந்திரம். வாங்க, அந்த உணர்வு பூர்வமான தருணங்களை உங்க கூட நான் ஷேர் பண்றேன். நீங்க போகணும்னு பிளான் பண்ணும்போது இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு வழிகாட்டியா கண்டிப்பா அமையும். திரிவேணி சங்கமம், கடலும் மனமும் சேரும் இடம். இது கன்னியாகுமரி எபிசோடு 2. முதல் எபிசோடு பார்க்கலனா கார்டுல தெரியிற லிங்க் மூலமா இதை பார்த்து முடிச்சதும் அதையும் பார்த்துருங்க. கோயிலோட வலது பக்கமா ஒரு பாதை போகுது. அதுதான் சூரிய அஸ்தமனம் பார்க்கிற இடம். அங்க என்ன ஒரு ஆச்சரியம் தெரியுமா? அங்க ஒரு அரைவட்ட வடிவத்துல சன்செட் பார்க்கக்கூடிய இடம். இங்க இருந்து பார்த்தா முழு காட்சியையும் நம்ம பார்க்கலாம். அங்க போற வழியில தான் பல சர்ப்ரைஸ் காத்திருந்துச்சு. திரிவேணி சங்கமம், அதுக்கு பக்கத்துல நினைவு பூங்கா. 3 கடல்கள் சங்கமிக்கிற இடத்துல மனமும் அமைதி பெறும். உண்மையாவே இது நிஜம்தான். இங்க 3 கடல்கள் ஒன்னு சேர்ற அழகிய காட்சி நம்ம கண்கூடா பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் அமைதியா உட்கார்ந்தா மனசுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். சின்ன சின்ன பாறை குன்றுகள்ல அலைகள் பட்டு நீர்த்திவலைகள் தெரிக்கிறது. படிகள்ல அலைகள் மோதும் அருமையான காட்சி எல்லாம் பார்க்க அவ்வளோ அழகு. அந்த கரையில சிவனையும் நந்தியையும் அலைகள் தொட்டு போறது ஒவ்வொரு முறையும் பாதங்களை தொட்டு செல்வது போல பார்க்கவே ஆச்சரியமா இருக்குல்ல. பக்கத்திலேயே முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் மண்டபம். அப்புறம் பக்கத்துல ஒரு விநாயகர் கோயில். அப்புறம் அங்கிருந்து நம்ம தேச தலைவர்களோட நினைவிடங்களுக்கு போனோம். காந்தி நினைவு மண்டபம், காமராஜர் நினைவு மண்டபம், வாழ்க்கை வரலாறு கூறும் புகைப்பட தொகுப்புகள் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு வந்தோம். தேசத்தின் தியாகிகள் காலத்தால மறக்க முடியாதவர்கள். அவங்க நம்ம தேசத்துக்காக, தேச மக்களுக்காக எவ்வளவு தியாகம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கும் போது ஒரு உணர்வு பூர்வமான கனெக்ஷன் வந்துச்சு. அப்புறம் வெளியே வந்தா பாரத மாதா சிலை, நம்ம தாய்க்கு சமமான தேசத்தை இந்த சிலையை பார்க்கும்போது இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கிட்டேன். இந்த இடங்கள்ல எடுத்த ஒவ்வொரு போட்டோவும் வெறும் பிக்சர் இல்ல, பொக்கிஷம். பக்கத்துல இருந்த பார்க்ல சின்ன பசங்க மாதிரி கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ். அந்த சந்தோஷம் விலை மதிப்பில்லாததுங்க. சிறு பிள்ளையாய் ஒரு கணம் 1000 கவலைகள் காணாமல் போகும். இந்த பார்க்ல கிடைச்ச அனுபவம் இதுதான். வழியில வியூ டவர், பஸ் ஏற போகும்போது லைட் ஹவுஸ், இதெல்லாம் கடற்கரையின் பெருமை பேசும். அடுத்த கட்ட பிளானா சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி கோயில். தெய்வீகத்தின் அதிசயம். அங்கிருந்து நேரா சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி கோயிலுக்கு போனோம். தெய்வீகம் உறைந்த இடத்துல மன அமைதி பிறக்கும். இந்த கோயில் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இங்க சிவன், விஷ்ணு, பிரம்மா 3 தெய்வங்களும் லிங்க வடிவுல ஒரே இடத்துல அருள் பாலிக்கிறாங்க. எங்கேயும் இந்த மாதிரி ஒரு தரிசனம் பார்க்க முடியாது. கொன்றை மரம் இங்க தல விருட்சமா இருக்கு. கோபுரம் 134 அடி உயரம். உள்ள போனதும் மனசு அப்படியே ஒரு அலைக்குள்ள போயிடும். இது பக்தியின் அலை, ஒரு தெய்வீகமான அமைதியின் அலை.
சாமி தரிசனம் முடிச்சிட்டு பக்கத்திலேயே முன்னுதித்த நங்கை அம்மன் ஆலயத்துக்கும் போனோம். அன்னையோட அந்த தீட்சண்யமான பார்வை நம்ம மனசுல இருக்கிற எல்லா பயத்தையும் கஷ்டத்தையும் எரிச்சு ஒரு புது நம்பிக்கையை தந்துச்சு. அன்னையின் அருள் அச்சத்தை அகற்றும். இதுதான் அந்த அனுபவம். இந்த கோயிலுக்கு போறவங்க அங்குள்ள சிற்பங்களின் நுணுக்கங்களையும் வரலாற்றையும் சற்று நேரம் ஒதுக்கி ரசிங்க. ஒவ்வொரு சிற்பமும் ஒரு கதை சொல்லும். அங்கிருந்து கிளம்பும் போது முன்னிரவு 7 மணி ஆயிடுச்சு. அதனால சூரிய அஸ்தமனம் பார்க்க முடியல. வானிலையும் கொஞ்சம் சரியில்லாம மேகமூட்டமா இருந்துச்சு. ஆனா இந்த கோயில்ல கிடைச்ச அந்த அருள் எல்லா ஏமாற்றத்தையும் மறக்கடிச்சுடுச்சு. பகவதி அம்மன் கோயில், தாயா குழந்தையா? ரூமுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம். அப்புறம் பகவதி அம்மன் கோயிலுக்கு போனோம். அம்மனுக்கு ஒரு சின்ன பொண்ணு மாதிரி அவ்வளவு அழகா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. கண் கண்ட தெய்வமா கன்னியாகுமரி அன்னை. அம்மனோட குழந்தை வடிவ அழகு ஏன் கண்ணிலேயே அப்படியே நின்னுருச்சு. அந்த பிஞ்சு சிறுமி வடிவத்துல அம்மனை பார்த்ததும் என் மனசு அப்படியே உருகி போச்சு. நாம ஒரு குழந்தை மாதிரி நம்ம கஷ்டத்தை எல்லாம் அம்மாட்ட சொல்ற மாதிரி அங்க நம்ம மனசு விட்டு வேண்டிக்கிட்டோம்னு சொல்றதை விட மனசை பறிகொடுத்தோம்னு தான் சொல்லணும். ராத்திரி 8 மணிக்கு தீபாராதனை நடக்கும்போது அந்த விளக்கு வெளிச்சத்துல அம்மன் மூக்குத்திலிருந்து வந்த ஒளி என் மனசுல ஒரு புது வெளிச்சம் வந்துச்சு. நிம்மதியா சாப்பிட்டு அப்படியே ரூமுக்கு போய் தூங்கிட்டோம். அடுத்த நாள் அதிகாலையில மறுபடியும் சூரிய உதயம் பார்க்க போனோம். பட் செம ஏமாற்றம். வானிலை எங்க மனசை வாட வச்சிடுச்சு. ஏமாற்றம் ஒரு படிப்பினை, ஏற்றம் ஒரு பாடம்னு நினைச்சுக்கிட்டோம். ஆனாலும் இருட்ட போக்கும் ஒளியா கடற்கரை நடுவுல கண்ணை சிமிட்டும் வண்ண வண்ண விளக்குகள் கண்ணாடி பாலத்தை அலங்கரிக்க, அந்த கலர்ஃபுல் லைட்ஸை பார்த்ததும் இருள் விலகி ஒளி வரும்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. கொஞ்ச நேரம் அதை பார்த்துட்டு ரூமை காலி பண்ணிட்டு அம்மன் கிட்ட மனசுலயே அனுமதி வாங்கிட்டு நாகர்கோவில்ல உள்ள நாகராஜா கோயிலுக்கு கிளம்பிட்டோம். நாகர்கோவில் நாகராஜா கோயில், தோஷங்கள் நீங்க ஒரு வழி. நாகர்கோவில் வந்ததும் நாகராஜா கோயிலுக்கு போனோம். நாகர் தரிசனம் தோஷம் நீங்கும், நன்மை தரும். இங்க மரத்தடியில இருக்கிற நாக தெய்வங்களுக்கு மஞ்சள் பால் அபிஷேகம் செஞ்சு மனசு உருகி வேண்டிக்கிட்டோம். இங்கேயே பால் வச்சிருக்காங்க. ஒரு சொம்பு 100 ரூபாய். ஆனா ஒரு லிட்டர் பால்ல எத்தனை லிட்டர் தண்ணி ஊத்துனாங்கன்னு தெரியல. பால் ரொம்ப தண்ணியா இருந்துச்சு. நீங்க இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா வெளியிலேயே வாங்கிட்டு போறது நல்லது. அப்புறம் சன்னதியில உள்ள நாகராஜரை தரிசனம் பண்ணோம். இந்த கோயில்ல இருக்கிற ஸ்பெஷல் என்னன்னா இங்க நாகர் சிலைகள் நிறைய இருக்கும். இங்க வந்து வேண்டிக்கிட்டா சர்ப்ப தோஷங்கள் நீங்கும்னு சொல்லுவாங்க. ஒருவேளை உங்க ஜாதகத்துல அப்படி ஏதாவது தோஷம் இருந்தா கண்டிப்பா இந்த கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும்.
நம்மளோட அடுத்த ஆன்மீக தலம் திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயில். ஒரு பொக்கிஷ பயணம். அங்கிருந்து நேரா திருவனந்தபுரத்துக்கு பயணமானோம். நண்பகல் 1:30 மணிக்கு திருவனந்தபுரம் போய் சேர்ந்தோம். அங்க கோயில் நடை சாத்தி இருக்கும். நாங்க முக்கியமா சில இடங்களுக்கு சுத்தி காட்டி கோயில்ல நடை திறக்கும் நேரத்துக்கு கொண்டு வந்து விட்டுறோம். இந்த ப்ரீபெய்ட் ஆட்டோ டிரைவர்கள் நம்மளை கேன்வாசிங் பண்ண நம்ம அவங்கள்ட்ட இருந்து மீண்டு வரவே கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. இருந்தாலும் முயற்சி திருவினையாக்கும். இன்னும் மேப் போட்டு நடந்தே பத்மநாப சுவாமி கோயிலுக்கு போயிட்டோம். 1 கிலோமீட்டர் தூரம் தான். அப்படியே கேரள கடைத்தெரு பார்த்துக்கிட்டே நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. நேரம் இருந்ததால லக்கேஜ் கவுண்டருக்கு எதிரில் உள்ள சித்ராலயம் பத்தி விசாரிச்சோம். வரலாற்று புகைப்பட கலைகளின் கருவூலம் காண கண் கோடி வேண்டும். உள்ள போன பிறகுதான் தெரிஞ்சது, அது வெறும் ஆர்ட் கேலரி இல்ல, அத்தனையும் பொக்கிஷங்கள். ராஜா ரவி வர்மா வரைஞ்ச ஓவியங்கள், கேரள மன்னர்களின் வரலாற்றை சொல்லும் புகைப்படங்கள், ஒவ்வொரு படமும் ஒரு கதையை சொல்லுச்சு. ராஜா ரவி வர்மாவோட அந்த கலை பார்வை நம்மள வேற ஒரு உலகத்துக்கே கூட்டிட்டு போயிடுச்சு. சித்ராலயம் கண்டிப்பா பார்க்க வேண்டிய இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒருவேளை குதிரை மாளிகைக்கு டைம் இல்லைன்னா கூட சித்ராலயம் பாருங்க. அது ஒரு தனி அனுபவம். சித்ராலயத்துக்கு அனுமதி கட்டணமா 30 ரூபாய், குதிரை மாளிகை அரண்மனைக்கு 70 ரூபாய். அப்புறம் கோயில் நடை திறக்கும் நேரமான 4 மணி வந்துச்சு. எல்லாரும் வரிசையில நின்னு பல செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு பத்மநாப சுவாமியை தரிசனம் பண்ணோம். கண்ணுக்கு தெரியாத சக்தி பக்தியா மனதிற்குள்ள நிறைந்திருக்கும். மனம் உருகி அந்த பத்மநாபரோட திருவுருவத்தை பார்த்தப்போ என்ன ஒரு தவம் இந்த பிறவியில செஞ்சிருக்கோம்னு மனசுக்குள்ள ஒரு பூரிப்பு. அந்த கோயிலோட பிரம்மாண்டம், அங்க இருக்கிற அமைதி ஒருவித ஆழ்ந்த ஆன்மீக அனுபவத்தை தந்துச்சு. பத்மநாப சுவாமி கோயிலுக்கு போகும்போது கண்டிப்பா ட்ரெஸ் கோட் இருக்குப்பா. ஆண்கள் வேட்டியும் பெண்கள் புடவை தான் அணியணும். அப்புறம் மொபைல் போன் உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால முன்னாடியே கவனமா இருந்துக்கோங்க. சிறுவர் சிறுமிலிருந்து இது பொருந்தும். பெண்கள் சுடிதார் போட்டாலும் வேட்டி அணிந்து போனா மட்டும்தான் கோயிலுக்குள்ள அனுமதிக்கிறாங்க. இதை மனசுல வச்சுக்கோங்க. பத்மநாபரை தரிசிச்சுட்டு அங்கிருந்து நாகர்கோவில் வந்து அப்புறம் மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் வழியா அடுத்த நாள் காலையில 9 மணிக்கு கும்பகோணம் வந்து சேர்ந்தோம். அன்பர்களே, இந்த பயணம் வெறும் இடங்களை சுத்தி பார்க்கறதுக்கு மட்டும் இல்லைங்க. இது என் மனசுக்குள்ள எவ்வளவோ விஷயங்களை விதைச்சிட்டு போச்சு. ஒவ்வொரு இடமும் ஒரு புது பாடத்தை கத்துக் கொடுத்தது. வாழ்க்கை ஒரு பயணம், அதுல கணமும் ஒரு பாடம். இது உண்மைதான். நீங்க எப்போவாவது கன்னியாகுமரி அல்லது திருவனந்தபுரம் பக்கமா வந்தா இந்த இடங்களை வெறும் சுற்றுலா தலமா பார்க்காம அதுக்குள்ள இருக்கிற வரலாற்றையும் ஆன்மீகத்தையும் கலையையும் மனசு விட்டு ரசிச்சு பாருங்க. அப்பதான் அதோட உண்மையான அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும்.
ரொம்ப லெங்தியா போக வேணாம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். சரி, இப்போ உங்கள்ட்ட ஒரு கேள்வி. உங்க மனசுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மறக்க முடியாத பயணம்னா அது எது? ஏன்? அதை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எனவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு, ஹை பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டு, அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாழ்க்கை ஒரு பயணம், பயணம் ஒரு திறந்த வெளி பாடசாலை. திட்டமிட்டு போனா திகட்டாத இன்பம். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன்.